Mythri movie makers Naveen Yerneni, Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் 10 முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிருக்கு. இந்த 3 மாதத்துக்குள் நீங்கள் ஆளுநர் முடிவெடுக்கணுங்கிற ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஆளுநருக்கு வீட்டோ பவர் இருக்குன்னு சொல்லி RN Ravi காமிச்சாரு. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்ல, உங்களுக்கு எந்த பவரும் கிடையாது கூடுதலா. RN Ravi தனக்குத்தானே ஆப்பு வச்சிருக்காரு. இனிமேல் அவர் வேந்தர் அல்ல. இப்ப இனி என்ன அதிகாரம் இருக்கிறது? இப்ப நீங்க உங்களுக்கு அதிகாரமற்றவர் என்பதை உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சா? உங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு இவ்வளவு பண்ணதுக்கு நேரம் நீங்க வந்து தமிழ்நாடு எல்லையை தாண்டி இருக்கணும். இப்ப ஆளுநர் சொதப்பிட்டாரு. இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு என்ன செய்ய போகுதுன்னா ஆளுநரை கைகழுவ தயாரா இருக்கிறது. இவரா போயிட்டாருன்னா நம்ம வந்து இவர் கொஞ்சமாவது இருக்குன்னு நினைப்போம், மாற்றப்பட்டு விட்டார் என்றால் நம்ம அது இல்லைன்னு நினைப்போம், அவ்வளவுதான்.
பேசுகிறத வந்து நேரலையில் காட்ட மாட்டேங்கிறாங்க, எதிர்கட்சிகளை பேசவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறாரு.
நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன் எடப்பாடி அவர்களுக்கு, இந்த பக்கம் ஜெயக்குமார், இந்த பக்கம் செங்கோட்டையனை வச்சு நீங்க ஒரு பிரஸ் மீட் வைங்க பார்ப்போம், உங்களுக்கு தெம்பு திராணி இருந்தா.
இதை பற்றி கேட்டால் உடனே இந்த உட்கட்சி பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு.
நான் உள்கட்சி பிரச்சனை இல்லைங்க. நீ நீட்டை வந்து விளக்க வேண்டும், நீட்டை வந்து ஒழிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் வந்து ரெண்டு கட்சிக்குமே இருக்கு. இருமொழி கொள்கை தான் எங்களுடைய அடிப்படை கொள்கைன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அதே மாதிரி நீட்டு விலக்கு என்பது எங்களுடைய இரு கட்சிகளுடைய அடிப்படை கொள்கை என்கிற போது நீட்டு விலக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏன் நீங்க போக மாட்டேன்றீங்க, ஏன் வெளிநடப்பு செய்றீங்க? இந்த தெம்பும் திராணி இருந்தாண்டு டயலாக் விடுவது அண்ணாமலை ரஜினியா நீங்க? உங்களுக்கு தெம்பும் திராணி இருந்தா முதல்ல.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர், எழுத்தாளர் புதுமடம் ஹலீம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆளுநர் விஷயம்தான் இப்போ பரபரப்பாக எல்லாருமே பேசிகிட்டு இருக்கிறது. அந்த விவாதம் தான் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இது வந்து மாநில சுயாட்சி கிடைத்த வெற்றி அப்படின்னு இங்கே உள்ளவங்க கொண்டாடுறாங்க, எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. இதை பாஜக எப்படி பார்க்குது? ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவங்கெல்லாம் இதை எப்படி பார்க்குறாங்க? ஏன்னா ஆளுநர் RN ரவியை வந்து இப்படி செய், இதுக்கு ஒப்புதல் கொடுக்காத அப்படின்னு சொல்கிறதே அவங்க தான். அப்படி இருக்கும்போது அவங்க இதை எப்படி பார்க்குறாங்க? ஆளுநர் ரவி மாற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே தமிழ்நாட்டுடைய குரலாகவே இருக்கிறது. எல்லா கட்சிகளும் அதான் இப்போ சொல்கிறாங்க. அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே இந்த தீர்ப்புக்கு அப்புறம் மாற்றப்படுவாரா, அதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இது ஆளுநருக்கான தோல்வி என்று பிரித்து பார்க்கவே முடியாது. காரணம் என்னவென்றால், ஆளுநர் ரவி எப்பொழுது ஆளுநராக தமிழ்நாட்டுக்கு வந்தாரோ அப்போதிலிருந்தே தமிழ்நாடு அரசுக்கும் அவருக்குமான அந்த டக் ஆஃப் வார் பிரச்சனை நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட எந்த மசோதாவையும் நிறைவேற்றாமல், அனுமதி கொடுக்காமல், அல்லது ஒப்புதல் கொடுக்காமல், அல்லது திருப்பி அனுப்பி வைக்காமல் தாமதப்படுத்துவது தாமதப்படுத்தினாலே அது வந்து அனுமதி இல்லைங்கிற மாதிரியான கருத்தை சொன்னது. கிட்டத்தட்ட ஆளுநருக்கென்று ஒரு தனி வீட்டோ பவர் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையெல்லாம் கொண்டு போனார். ஒரு கிட்டத்தட்ட 10 மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்டது. உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போனாங்க. இப்போ நீங்கள் ஆளுநர் வந்து கிடப்பில் போட்ட அந்த 10 மசோதாக்களையும் பார்த்தாவே தெரிஞ்சிடும், எல்லாமே கல்வி சார்ந்த மசோதாக்கள். இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்துக்குடைய ஒரு மசோதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் சார்ந்த ஒரு மசோதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பல்கலைக்கழகங்களுக்கான சட்டம், அதாவது முதல்வர் தான் இனிமேல் வேந்தராக இருக்கணும், ஆளுநர் வந்து வேந்தர் கிடையாது அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வரப்பட்ட ஒரு மசோதா. அதே மாதிரி டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஒரு மசோதா, தமிழ் பல்கலைக்கழக சம்பந்தப்பட்ட மசோதா, தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள் சட்ட மசோதா, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக மசோதா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கால்நடை மருத்துவக் கல்லூரி அறிவியல் பல்கலைக்கழக மசோதா. இப்படி எல்லாமே 10 மசோதாக்களுமே கல்வி சார்ந்த பல்கலைக்கழகங்கள் சார்ந்த மசோதாக்கள். இதைத்தான் அவர் கடவுளை போட்டார். ஏனென்றால் இதற்கு எனக்கு தான் அதிகாரம் இருக்கு, மாநில அரசுக்கு கல்வினாவே நான் தான், கல்விக்கு நான் தான், என்னுடைய துணைவேந்தர்கள் எல்லோரும் என்னோட கீழே இருக்கக்கூடியவர்கள்.
கல்வினாவே நான் தான்,
சேலத்துல
தமிழ்நாடு அரசுக்கு தெரியாமையே துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துவேன்.
நடத்தினார்ல, இதுல போய் ஊட்டியில போய் நடத்தினாரு. சேலம் பல்கலைக்கழகம், பெரியார் பல்கலைக்கழகத்தில் நடந்த அத்தனை அல்ட்ராசிட்டியும் அவர் தான் காரணம். அதுல சில துணைவேந்தர்கள் அவருக்கு ஜால்ரா அடிச்சாங்க. இப்படி அத்தனை பல்கலைக்கழகங்களையும் தன் கையில் வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு வேலையை அவர் செய்ய முயற்சி செய்தார். அதனாலதான் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அத்தனை பல்கலைக்கழகங்கள் சார்ந்த மசோதாக்களையும் கிடப்பில் போட்டார், திருப்பி அனுப்பவும் இல்லை. இப்ப உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நீங்க முக்கியமா பார்க்கணும். ரொம்ப நெத்தடியான தீர்ப்பு. சுருக்கமா சொன்னோம்னா அரசமைப்பு சட்டம் 200, அதுதான் ஒரு ஆளுநருக்கான அதிகாரத்தை வரையறுக்கக்கூடிய ஒரு சட்டம். மூணே மூணு விஷயம்தான் இருக்குன்னு நீதியரசர்கள் சொல்லியிருக்காங்க. 2 பேர் கொண்ட பெஞ்சு, மூன்றே மூன்று விஷயம்தான். ஒன்று, மசோதாவை அவர் திருப்பி அனுப்புவது, அல்லது அந்த மசோதாவை வந்து அனுமதிப்பது, இல்லைன்னா அந்த மசோதாவை ஜனாதிபதிக்கு அனுப்புவது. இதுதான் அவர் செய்ய வேண்டிய விஷயம். அதே இன்னும் அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பிய மசோதா மீண்டும் வந்தால் அனுமதிக்க வேண்டும், வேற வழி கிடையாது. அப்போ போய் ஜனாதிபதிக்கு அனுப்ப முடியாது. இப்படி அந்த 3 விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நபர் தான் ஆளுநர். ஆளுநருக்கென்று எது அதிகமான ஒரு வீட்டோ பவரோ அதிகமான அதிகபட்ச அதிகாரமோ கிடையாது. இன்னும் தெளிவாக சொல்ல போனா தமிழக அரசும் தமிழக அமைச்சரவைகளும் என்ன முடிவெடுக்குதோ அதை அனுமதிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அண்ணா பேரறிஞர் அண்ணா சொன்ன மாதிரி ஒரு ஆட்டுக்கான தாடி தான் அவரு.
அப்ப இப்படி வந்து இவர் வந்து அனுமதிக்காமல் வந்து கிடப்பில் போட்டது, தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பிய சட்டங்களை அப்படியே வந்ததை மறுபடியும் ஜனாதிபதிக்கு அனுப்புனது, இது எல்லாமே சட்டவிரோதமான செயல் என்று நீதிமன்றம் சொன்னதுதான் முக்கியமானது. சட்டவிரோதமான செயல். இதை உடனடியாக இந்த 10 மசோதாக்களும் உடனடியாக சட்ட அமல் செய்யப்படுகிறது, சட்டமாக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, இனிமேல் ஆளுநருக்கு வருகின்ற எல்லா இதையும் நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு மேல வச்சிருக்க முடியாது. இனி பிற மாநிலங்களில் ஆளுநருக்கு வந்து ஒரு சட்டமன்றம் ஒரு மசோதாவை அனுப்பிச்சுன்னா அதிகபட்சம் 3 மாசத்துக்கு நீங்க முடிவு எடுக்கணும். ஒரு மாசத்துல திருப்பி அனுப்பணும், இல்லைன்னா முடிவு எடுக்கணும். திருப்பி அனுப்ப வேண்டிய விஷயங்களா இருந்தாலும் மேக்சிமம் 3 மாசம் தான். அப்ப அந்த 3 மாதங்களில் இப்ப முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சரத்து இருக்கும். சட்ட விதி 200ல ஆளுநர் as soon as possible ஒரு முடிவெடுக்கணும். எவ்வளவு வேகமாக முடிவெடுக்கணுமோ அவ்வளவு வேகமாக முடிவெடுத்துக்கலாம். டைம் பீரியட் கிடையாது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணிருக்கு. இந்த 3 மாதத்துக்குள் நீங்கள் ஆளுநர் முடிவெடுக்கணுங்கிற ஒரு டைம் ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்ப இது என்ன சுயாட்சி கிடைத்த ஒரு மாநில சுயாட்சி கிடைத்த வெற்றி தானே. ஆளுநர் என்பவர் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய இடத்துல இன்னைக்கு ஆளுநருக்கு வீட்டோ பவர் இருக்குன்னு சொல்லி RN Ravi காமிச்சாரு. ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை, உங்களுக்கு எந்த பவரும் கிடையாது கூடுதலா. மக்களாட்சி தான் வந்து பவர்ஃபுல்லானது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசுக்குத்தான் அதிகாரம். நீங்கள் வந்து ஒன்றிய அரசால் நியமிக்கப்பட்ட ஒரு அதிகார மையம் தானே ஒழிய நீங்கள் வந்து ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் அல்ல. மக்களாட்சியோடு நீங்கள் ஒப்பிடும் பொழுது நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. உங்களை அசைக்க கூட முடியாது. ஒரு புள்ளி கமா கூட நீங்க மாற்ற முடியாது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க. இது என்னன்னா, இதுல முக்கியமான ஒரு விஷயம் நடந்திருக்கு. தொடர்ச்சியாக தமிழ்நாடு இதுவரை வந்து மாநில சுயாட்சி எப்பொழுதுமே கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒரு மாநிலம். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி அப்படிங்கிற தத்துவத்தை உள்ளடக்கியது திராவிட. அது சொல்ல போனா பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கை முழக்கமே அதுதான். மத்தியில் கூட்டாட்சி, மாநிலங்களில் சுயாட்சி அப்படிங்கிற ஒரு முழக்கத்தை கொண்டிருந்தவர். அப்பொழுதுதான் ஆளுநரே தேவையில்லைங்கிற ஒரு விஷயத்தையும் முன்னெடுத்தாங்க. அப்ப அது இன்னைக்கு முன்னெடுக்கப்பட்டு சட்டமாக்கப்பட்டிருக்கிறது. அதான் முக்கியம். இன்னைக்கு நீதியரசர்கள் வந்து இதை வந்து ஒரு ஆணித்தரமா சட்டமாக்கி இருக்காங்க. அது ரொம்ப முக்கியமானது. இப்ப இதன் மூலமாக இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. பல்கலைக்கழகங்களில் முதல்வரையே வேந்தராக்கணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை ரொம்ப நாளா இருக்கு. எங்கேயோ இருந்து வந்தவர் வந்து வேந்தராக்கி வச்சுட்டு மாநிலத்தில் இருக்கின்ற கல்வி என்பது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கு, ஒரு பொதுப்பட்டியலில் இருக்கு, அது ஓகே தான். ஆனால் கல்வியை நீங்கள் ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து ஆளுநருக்கு வந்து கீழே கொண்டு வரீங்க, ஆளுநருக்கு இருக்க முடியாது. ஏன்னா கல்வியை வந்து எல்லா விஷயத்தையும் முதல், அதாவது ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்தில் இருப்பவர் முதல்வர் தான். அப்போ முதல்வர் தான் வேந்தரா இருக்கணும், அதுதான் சரியா இருக்கும். அப்பொழுதுதான் மாநில கல்வி முறையை நீங்கள் எளிதாக ஒரு மாநிலத்தில் வந்து செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற கோரிக்கை இருக்கு. இந்த 10 மசோதாக்களில் அதுவும் ஒன்று, சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு மசோதா. இப்ப அதுவும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன ஆச்சுன்னா, RN Ravi தனக்குத்தானே ஆப்பு வச்சிருக்காரு. இன்னைக்கு இனிமேல் அவர் வேந்தர் அல்ல, யூனிவர்சிட்டிஸ் அவர் கண்ட்ரோல்ல கிடையாது, இனி முதலமைச்சருடைய கண்ட்ரோல்ல வருது. இப்ப இனி என்ன அதிகாரம் இருக்கிறது? இப்ப நீங்க உங்களுக்கு அதிகாரமற்றவர் என்பதை உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சா? உங்களுக்கு எந்த அதிகாரம் இல்லைன்னு. நீங்க இவ்வளவு பண்ணதுக்கு நேரம் நீங்க வந்து தமிழ்நாடு எல்லையை தாண்டி இருக்கணும், அட்லீஸ்ட் ஒரு ஓலா புக் பண்ணியாவது கிளம்பி இருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு ஒரு நிலையை நீங்க அடைந்திருக்கிறீங்க. உச்ச நீதிமன்றம் கொட்டு சாதாரணமாக வைக்கல, படு வேகமாக வைத்திருக்கிறது. உங்களோட சேர்ந்து மற்ற ஆளுநரும் சேர்த்து கொட்டு வாங்கியிருக்காங்க இந்தியாவில். இப்போ நீங்க கேட்டீங்க, இது வந்து மத்திய அரசுக்கு வந்து ஒரு பிரச்சனை தானே? கண்டிப்பா. இப்போ நீங்க ஏன் இந்த கல்வியுடைய சட்டத்தை சம்பந்தப்பட்ட மசோதாக்களை மட்டும் ஆளுநர் வந்து நிப்பாட்டி வச்சிருந்தாரு, நிறுத்தி வச்சாரு? புதிய கல்விக் கொள்கையை தமிழ்நாட்டில் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க, அனுமதிக்க மாட்டேன்றாங்க. அப்ப இந்த பல்கலைக்கழகம் சார்ந்த மசோதாக்களை அனுமதித்து விட்டால் தங்கள் கல்வி தங்கள் கையை விட்டு போய்விடுங்கிற பயம் தானே இன்னைக்கு போயிடுச்சுல. இப்ப ஆளுநர் சொதப்பிட்டாரு. இன்னைக்கு மத்திய அரசு ஒன்றிய அரசு என்ன செய்ய போகுதுன்னா ஆளுநரை கைகழுவ தயாரா இருக்கிறது. ஏன்னா அவங்க என்ன நினைப்பாங்க, இது எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, ஆளுநர் சுயமாகத்தான் இப்படி நடந்துகிட்டாரு,
RN ரவிங்கிற தனிப்பட்ட நபர் அந்த மாதிரி செஞ்சிருக்கிறாரு ஒழிய நாங்கள் அந்த மாதிரி செய்ய சொல்லல.
அவர் தான் நடந்துகிட்டாரு ஒழிய எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. இன்னைக்கு நீதிமன்றத்துக்கே வந்து நிச்சயமாக ஒன்றிய அரசுடைய அந்த சொலிசிட்டர் ஜெனரல் எப்படி பதில் கொடுப்பாரு? ஒன்றிய அரசு காரணம்னு சொல்லுவாரா துஷார் மேத்தா? அவர் ஒரு ஆளுநர் சுயமாக முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருக்கார், நாங்க சம்பந்தம் இல்லை, அதற்கு மேல் ஆளுநரை நாங்கள் மாற்றி விடுகிறோங்கிற சொல்லுவாங்க. இப்ப அந்த இடத்துக்கு நகர்றாங்க. அப்ப இது என்ன அப்படின்னா, ஆளுநரை வைத்து பாஜக ஆளாத மாநிலங்களில் ஒரு பெரிய நெருக்கடியை கொடுக்கின்ற வேலையை செய்தது ஒன்றிய அரசு தான், ஒன்றிய பாஜக தான். RN ரவியா வந்து இதை முயற்சி பண்ணியிருப்பாரா? உங்களுக்கு நாகாலாந்துல ஏற்கனவே வந்து பிரச்சனையில வந்தவர் தான் இங்க வந்தாரு. இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அஜெண்டாவே ஸ்கிரிப்டே என்னன்னா, நீ தமிழ்நாடு அரசை டிஸ்டர்ப் பண்ணணும், தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். அவருடைய உடல் மொழி, அவருடைய பேச்சு, அவருடைய ஸ்டேட்மெண்ட்டு, சட்டமன்றத்தில் அவர் நடந்து கொண்ட விதம் எல்லாமே தமிழ்நாடு அரசை தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு வேலை தான். அனுப்புகின்ற மசோதாக்களை கிடப்பில் போட வேண்டியது, நினைச்சா எடுத்து ஃபைலில் போட வேண்டியது, இல்லை நாங்கள் பெண்டிங்கில் வைக்க வேண்டியது, சட்டத்தை மதிக்கிறது இல்லை. இப்போ இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இல்லை. இப்போ இனிமேல் நீங்கள் அப்படி செய்ய முடியாது. அப்போ இனிமேல் நீங்கள் இது போன்று செய்தால் மீண்டும் தமிழக அரசு உச்சநீதிமன்றம் போனால் அவங்க நிலைமை என்ன ஆகும்? உச்சநீதிமன்றமே முடிவெடுக்காதா? ஆளுநரை மாற்ற வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க மாட்டாங்களா? இவர் சரியில்லை, இவருக்கு வந்து ஆளுநர் பதவிக்கான அந்த அதனுடைய தார்மீக உரிமை இழந்து விட்டாரு, அவருக்கு அதனுடைய சட்டத்திட்டம் தெரியல, சட்டத்திட்டமே தெரியாத ஒருத்தரை நீங்க எப்படி ஆளுநர் நியமிச்சு வச்சிருக்கீங்கன்னு கேள்வி கேட்கல. இப்ப இது இன்னும் சங்கடத்தை கொடுக்கும் ஒன்றிய அரசுக்கு. அதனால அந்த சங்கடத்துக்கு போக மாட்டாங்க. எனக்கு தெரிந்து இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் இவர் பேக்கப் பண்ணி அனுப்பப்படுவார். அதான் உண்மை. இப்போ நீங்களும் நானாக இருந்தால் நம்மளே பேக்கப் ஆகி போயிடுவோம்.
எலெக்ஷன் இறங்கி இருக்க மாட்டார் இப்போ 2026 எலெக்ஷன்
இருக்க மாட்டாருங்க. அவர் நிச்சயமா அவர் மனசு தானே, நிச்சயமா இருக்க மாட்டாரு. ஏன்னா இது வந்து
இல்லை இல்லை, நீங்கள் சொல்ல வருது மாற்றப்படுவாரா இல்லை இவராக போயிடுவாரா?
இவரா போயிட்டாருன்னா நம்ம வந்து இவர் கொஞ்சமாவது இருக்குன்னு நினைப்போம். மாற்றப்பட்டு விட்டார் என்றால் நம்ம அது இல்லைன்னு நினைப்போம், அவ்வளவுதான். இப்போ மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு வந்து பாஜகவை சார்ந்தவர்களுடைய பேச்சுகளை நான் பார்க்குறேன். எல்லோருமே வந்து தனிப்பட்ட முறையில் rn Ravi தான் இதை எடுத்தாரே ஒழிய ஒன்றிய அரசுக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற முடிவில் பேசுறாங்க. இப்போ என்னன்னா, பொதுவாக எப்பொழுதுமே பாஜக அரசு அவர்களை காப்பாற்றிக் கொள்ள ஒரு தனிநபர்களை வந்து கைவிடுவது வழக்கம்தான். அவர்களை வந்து பலிகடா ஆக்கி வெளியேற்றப்படுவதுன்னா அவங்க சாதாரணம். இந்திய வரலாற்றில் பல்வேறு மாநிலங்களில் எத்தனையோ முன்னாள் முதலமைச்சர்கள் வந்து துரத்தி அடிக்கப்பட்டிருக்காங்க. காரணம் அது பாஜகவோட குற்றம் அல்ல, தனிப்பட்ட நபர்கள் குற்றம் என்று கட்சியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டிருக்காங்க. இது பொதுவாக அவர்களுடைய ஸ்டைல் இதுதான். அப்போ RN ரவியை இவர்கள் வந்து இதற்குத்தான் அனுப்பினார்கள் என்றாலும் அவர் மாட்டிக்கொண்டார் அப்படிங்கும்போது நாங்கள் சம்பந்தம் இல்லைன்னு கை தூக்கிடுவாங்க. அதான் நடக்க போகிறது. இப்போ இது என்ன ஒரு நல்ல விஷயம் என்றால், இனி ஆளுநராக யார் வந்தாலுமே இனி இப்படி செய்ய முடியாது. ஏன்னா ஆளுநரை வைத்து இந்த கேம் விளையாண்டாங்க. இப்போ கேரளா அரசாங்கம் பாருங்க, திருப்பி கேரளா அரசாங்கம் நீதிமன்றம் போயிருக்காங்க. ஏன்னா அங்கே இருக்கின்ற ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் வந்து இதே மெத்தடில் தான் போயிட்டு இருக்காரு. இப்போ இந்த கேஸை முன்னுதாரணமாக வைத்து ஆரிஃப் முகமது கானுடைய இந்த பிரச்சனையை கொண்டு போறாங்க. இப்படி பல்வேறு மாநிலங்களில் பாஜக ஆளாத மாநிலங்களில் இருக்கின்ற மாநில அரசுகள் எல்லாமே இன்னைக்கு நீதிமன்றம் போறாங்க. அதற்கு முன்னுதாரணம் யாருன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடு எப்பொழுதுமே வந்து இந்தியாவிற்கு ஒரு முன்னுதாரணமான மாநிலம். அது மாநில சுயாட்சிக்கும் எப்பொழுதுமே முன்னுதாரணம். கல்வி சம்பந்தப்பட்டது. இப்போ நீங்கள் கல்வின்னு வரும்போது சொல்றேங்க, நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். என்ரோல்மெண்ட்ல, அதாவது உயர்கல்வியிலிருந்து, அதாவது பள்ளி கல்வியிலிருந்து உயர்கல்விக்கு போகக்கூடிய ரேஷியோவை பற்றி பேசியிருக்கோம். அந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோ என்ன, புதிய கல்விக் கொள்கையில் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் இன்னும் 5 வருடங்களில் 50 விழுக்காடு மாணவ மாணவியர்கள் வந்து +2 முடிச்சுட்டு காலேஜ் போயிடணும் இந்தியா முழுவதும். இதுதான் அவர்களுடைய குறிக்கோளாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு 54 விழுக்காடு இருக்கும். ஏற்கனவே அந்த இடத்தை அச்சீவ் பண்ணிட்டோம். அப்ப இந்த என்ரோல்மெண்ட் ரேஷியோல நம்ம அச்சீவ் பண்ணப்பட்ட ஒரு மாநிலம். அப்போ அதனால நம்ம தைரியமா போல்டா வந்து தோல் உயர்த்தி சொல்றோம், எங்களுக்கு அந்த கல்வி முறை தேவையில்லை, நாங்கள் இந்த கல்வி முறையில நாங்கள் அந்த இலக்கை அடைந்து விட்டோம் என்று சொல்றோம். அப்ப இதெல்லாம் அவர்களுக்கு ஒரு பெரிய டிஸ்டர்ப் ஆயிட்டு இருக்கு. அதனாலதான் இந்த 10 மசோதாக்களை என்ன செஞ்சாங்க, அமுல்படுத்த வேண்டாம், இதை அனுமதி கொடுக்க வேண்டாம் என்று ஒன்றிய அரசாங்கம் சொல்லி தான் இவர் நிறுத்தி வச்சார். இவர் ஒன்றும் தனியா நிறுத்துறதுக்கு வந்து தமிழக அரசு மேல இவருக்கு என்ன கோபம் இருக்க போகுது? இவர் பீகார்காரரு, இவருக்கு என்ன பிரச்சனை தமிழ்நாடு அரசு மேல? அப்ப அவர் கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன், அவர் கொடுக்கப்பட்ட கட்டளைகளை நிறைவேற்றிய ஒரு நபர் தான். இன்னைக்கு அவர் பலிகடாவாக்கப்பட்டிருக்கிறார். அவர் தான் ஒரு முட்டாள்தனமா நடந்துட்டாரு, இது ஒன்றிய அரசுக்கு அதுக்கும் அவருக்கு சங்களுக்கு சம்பந்தம் இல்லை, இவர் தனிப்பட்ட ஒரு ஆளுநருடைய நடவடிக்கையை வைத்து நாங்கள் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும், அது ஆளுநருக்கான அதிகாரத்துக்கு உட்பட்டு அவர் நடந்துக்கிட்டாரு, இது வந்து ஒன்றிய அரசு எதுவுமே செய்ய முடியாது என்கிற இடத்துக்கு நகர்றாங்க. இது ஆளுநருக்கான தோல்வி மட்டுமல்ல, நீங்க சொன்னது மாதிரி பிரதமர் மோடிக்கான, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கான தோல்வி தான். தேவையில்லாமல் அவர்களை இன்னைக்கு சங்கடப்படுத்தி விட்டுட்டாரு. அதுதான். அதனால இது ஒட்டுமொத்த மாநில சுயாட்சி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்தியா என்பது ஒரு கூட்டாட்சி தத்துவத்தில் இயங்கக்கூடிய ஒரு நாடு. மாநில சுயாட்சி என்பது முக்கியமானது. அதில் ஆளுநருடைய அதிகாரம் இப்படித்தான் என்பதை மீண்டும் வந்து தமிழக அரசு மூலமாக இன்னைக்கு இந்தியா முழுவதும் நீங்க ஒண்ணு நடந்தாலும் ஒண்ணு வேலைக்கு ஆகாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிதான் உயர்வானது, அவர்கள்தான் அதிகாரம் மிக்கவர்கள், இது மக்களாட்சி தத்துவத்தில் இயங்கக்கூடிய ஒரு நாடு என்பதை நீதியரசருடைய தீர்ப்பு இன்னைக்கு நெத்தடியாக வந்திருக்கிறது.
சட்டப்பேரவையில் அதிமுக நேற்று வெளிநடப்பு செஞ்சாங்க. அதுக்கு ஒரு காரணம்னு சொன்னார் எடப்பாடி பழனிசாமி. பேசுகிறத வந்து நேரலையில் காட்ட மாட்டேங்கிறாங்க, எதிர்கட்சிகளை பேசவே விட மாட்டேங்கிறாங்க அப்படின்லாம் சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறாரு. கருப்பு சட்டை அணிந்து வந்தாங்க.
கருப்பு சட்டை நீங்க தொடர்ந்து அணிஞ்சிட்டே வருவீங்களா? சபாநாயகர் சொல்றாரு, கருப்பு சட்டை அணியாதீங்க, பேட்ச் அணிய வேண்டாம் அப்படின்னு. இப்போ சபாநாயகர் தான் வந்து அதிகாரம் மிக்க இடத்துல இருக்காரு. அவர் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை நீங்க ஏன் நீங்க வந்து ஒபே பண்ண மாட்டீங்களா? அவர் சொல்றாருல்ல. இப்போ நீங்க கேட்குறீங்க,
பிரதான எதிர்கட்சி தலைவருங்கிறப்ப அவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு அனுமதி மறுக்கிறாங்கங்கிறாரு.
அனுமதி கொடுத்துன்னு சொல்றாரு. எதிர்கட்சிக்கு எப்பொழுது அனுமதி கொடுக்க வேண்டுமோ கொடுக்குறாரு. நீங்க வந்து இப்போ எடப்பாடி வந்து வெளியே பேசுறாரு, எங்களுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, தில் இருந்தா எனக்கு அனுமதிங்க, தெம்பும் திராணி இருந்தா எங்களை பேச வைங்கன்னு. நான் என்ன கேட்குறேன், முதல்ல உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் உங்க கட்சிக்காரங்களுக்குள்ள பிரச்சனை நீங்க சரி பண்ணி உட்கார வச்சு பேசுங்க. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன் எடப்பாடி அவர்களுக்கு, இந்த பக்கம் ஜெயக்குமார், இந்த பக்கம் செங்கோட்டையனை வச்சு நீங்க ஒரு பிரஸ் மீட் வைங்க பார்ப்போம், உங்களுக்கு தெம்பும் திராணி இருந்தா.
இதை பற்றி கேட்டால் உடனே இந்த உட்கட்சி பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க அப்படிங்கிறாரு.
நான் உள்கட்சி பிரச்சனை இல்லைங்க, நீங்க எதிர்கட்சி தலைவருங்க, நீங்க என்ன சின்ன கட்சி கிடையாது, எதிர்கட்சி தலைவர். உங்க மேல வந்து ஏராளமான குற்றச்சாட்டு. அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு வந்து இன்னைக்கு நீங்க இன்னும் தெளிவா சொல்லல, ஏன் சந்திச்சீங்கன்னு சாதாரண ஒரு நொட்ட காரணத்தை சொல்லிட்டீங்க. செங்கோட்டையன் போய் பாக்குறாரு, உங்க கட்சி தலைவர்கள்லாம் போய் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. அது கூட்டணி இருக்கா இல்லையான்னு கூட்டணி இல்லை என்று தெளிவா உங்களால சொல்ல முடியல. உங்களுடைய கட்சிக்காரங்களை வச்சே நீங்க வந்து ஒழுங்கா உட்கார்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்க முடியல. அப்ப எப்படி நீங்க இதை சொல்ல வரீங்க? தெம்பும் திராணியும் இருந்தால் நீங்கள் உங்கள் கட்சியை நான் தான் கையில வச்சிருக்கிறேன், என் கட்சி வந்து என்னோட கண்ட்ரோல தான் இருக்குன்னு சொல்லி ஒரு நிரூபிங்க மக்கள் மத்தியில. அது என்ன உள்கட்சின்னு நீங்க போயிடுவீங்களா? நான் கேட்கிறேன், உள்கட்சின்னு போக முடியாதுல்ல. நீங்க ஒரு முக்கியமான வலிமை வாய்ந்த எதிர்கட்சி தலைவர், நம்பர் 2ல இருக்கீங்க, முதல்வர் ரேஸுக்கு போட்டி போடுறீங்க, மக்கள் உங்களை நம்ப வேணும்ல. சட்டமன்றத்தில் உங்களுக்கு பேசுவதற்கு வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது என்று சபாநாயகர் சொல்றாரு, நீங்க போய் வெளிநடப்பு செஞ்சுட்டு இருக்கீங்க.
இப்ப நீட்டுக்கான நீட்டை வந்து விளக்க வேண்டும், நீட்டை வந்து ஒழிக்க வேண்டும்ங்கிற எண்ணம் வந்து ரெண்டு கட்சிக்குமே இருக்கு. அதிமுகவுக்கும் இருக்கு, திமுகவுக்கும் இருக்கு. நீங்க எப்படி வந்து இருமொழி கொள்கையில வந்து உறுதியா இருக்கீங்க? ரெண்டு பேரும் உறுதியா இருக்கீங்கல்ல? எதிரிகளா இருந்தாலும் இருமொழி கொள்கை தான் எங்களுடைய அடிப்படை கொள்கைன்னு நீங்க சொல்றீங்கல்ல. அதே மாதிரி நீட்டு விலக்கு என்பது எங்களுடைய இரு கட்சிகளுடைய அடிப்படை கொள்கை என்கிற போது நீட்டு விலக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஏன் நீங்க போக மாட்டேன்றீங்க? ஏன் வெளிநடப்பு செய்றீங்க? திமுக வந்து 1000 சொல்லட்டும், இது உங்களுக்கும் தெரியும். இப்போ ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் நீட் விலக்கு நடக்க வேண்டும், தமிழக மாணவர்கள் நீட்டிலிருந்து முழுமையாக விலக்களிக்கப்பட வேண்டும்ங்கிற எண்ணம் திமுகவுக்கு இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்குல்ல. அப்ப நீங்கள் அதற்கு ஒத்துழைக்கணுமா இல்லையா? அதை நீங்க பேசுங்கன்ற, நீங்க வெளிநடப்பு செய்றீங்க. அப்போ உங்க பிரச்சனையை நீங்க திசை திருப்புறீங்க. இந்த நீட்டை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று திமுக நினைப்பதற்கு மாற்றாக நீங்கள் அதை நடக்கக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்றீங்க? அந்த பேர் திமுகவுக்கு போயிடுன்னு நினைக்கிறீங்க. ஏன்னா நீங்க காலங்காலமாக திமுக நீட்டை விலக்குன்னு சொன்னாங்க, உங்களால விளக்க முடிஞ்சதா அப்படிங்கிற கேள்வி அரசியலாக்கி வச்சிருக்கீங்க. அப்ப அந்த அரசியலாக்கி வச்சதன் காரணமாக எங்க தமிழ்நாட்டுல வந்து நீட் விலக்கப்பட்டு விடுமோ, அது அந்த அந்த கிரெடிட் வந்து திமுகவுக்கு போய்விடுமோ என்கிற அச்சம் உங்களுக்கு இருக்கு. அதுதானே முக்கியம். அந்த அச்சத்தை போக்கிட்டு தமிழகத்துடைய நலன் சார்ந்து நீங்க பேசுறீங்கல்ல, தமிழகத்துடைய நலன் சார்ந்து நடக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அப்ப நீங்க இதுக்கு அரசுக்கு வந்து கூட நில்லுங்க. நாங்களும் நீட் விலக்குன்னு தான் நினைக்கிறோம், சேர்ந்து இது எல்லோரும் ஓரணியில் இருந்து நீட்டை விலக்க வேண்டும்னு. ஏற்கனவே புதிய கல்விக் கொள்கையை
சொல்றாரு, நீங்க என்ன சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க நீட் விவகாரத்தில், இப்போ ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்றாரு.
நீட்டை விலக்க வேண்டும், அல்டிமேட்டா நீட்டை விலக்கணும், நீட்டு கூடாது என்பது அடிப்படை கொள்கையாக இருக்குது. தமிழ்நாடு மக்கள் விரும்பல. அப்ப அதுக்கு வந்து இப்ப ஒன்றிய அரசு மனசு வைக்கணுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஏற்கனவே நீதிமன்றம் போகும்பொழுது நீ ஆரம்பத்துல ஒன்றிய அரசு என்ன சொன்னாங்க, விரும்புகின்ற மாநிலங்கள் தான் வரலாம், விரும்பாத மாநிலங்கள்ங்கிற விஷயத்தை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு வற்புறுத்துறாங்க. புதிய கல்விக் கொள்கையை உள்ள அமுல்படுத்தி விட்டால் நீங்க எதையுமே செய்ய முடியாது. அப்ப இந்த விஷயத்துக்கு குறைந்தபட்சம் தமிழகத்துடைய கல்வி நலன் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்க கை கோருங்கன்ற, இதெல்லாம் அரசியல் பண்றீங்க. இதுல எதுக்கு நீங்க வந்து ஸ்டாலினோட வந்து முரண்படுறீங்க? தமிழக மக்கள் நலன் தானே உங்களுக்கு முக்கியம். நீங்க அவர்களோட சேர்ந்து நீட்டு வரக்கூடாது, நாங்களும் கை கொடுக்குறோம். எப்படி இருமொழி கொள்கையை வந்து எங்களுடைய அடிப்படை கொள்கையாக ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம்னு சொல்றீங்களோ அது மாதிரி நீட்டும் நடக்கக்கூடாது. அதுக்கு வந்து அரசு என்ன செய்தோ நாங்கள் கூட நிற்போம். அதனால அப்படி செஞ்சுட்டா உங்களுக்கு திமுகவுக்கு நல்ல பேர் போயிடும், உங்களுக்கு கெட்ட பேர் வந்துருமா? கை கொடுங்க. இப்ப இந்த இடத்துல நீங்க வந்து ஏன் நீ ரெட்டை வேடம் போடுறீங்க? அது முக்கியமானது இல்லையா? அப்ப நீங்க வந்து ஒன்றிய அரசுக்கு பயப்படுறீங்கல்ல, இருமொழி கொள்கை விஷயத்துல அது வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் NEET விஷயத்துல நீங்க வந்து ஒன்றிய அரசுக்கு வந்து அவங்க சொன்னதை கேட்டு தானே இருக்கீங்க. அப்ப இந்த விஷயத்தில் ஒற்றுமை வேண்டும் என்று தமிழக அரசு கேட்குது, எல்லா கட்சியும் வாங்கன்னு கேட்குது. பாஜகவை தவிர அத்தனை பேரும் சப்போர்ட் பண்றாங்க, பாமக முதற்கொண்டு சப்போர்ட் பண்றாங்க, அவங்களும் அந்த கூட்டணியில் இருக்கவங்க தான். அப்ப நீங்களும் போய் சப்போர்ட் பண்ணுங்க, நீங்களும் பேசுங்க. இப்ப இதைத்தான் அரசு விரும்புது, மக்கள் விரும்புறாங்க. அப்ப அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த தெம்பும் திராணி இருந்தாண்டு டயலாக் விடுவது, இந்த மாதிரி பேசுறதெல்லாம் என்ன?
ஆமாம், அந்த மாதிரி பேசுகிறாங்க எடப்பாடி பழனிசாமி.
நீங்க என்ன அண்ணாமலை ரஜினியா? நீங்க தெம்பும் திராணி இருந்தா, உங்களுக்கு தெம்பும் திராணி இருந்தா முதல்ல ஜெயக்குமாரையும் செங்கோட்டையனை வச்சு பேசுங்க. உங்களுக்கு தெம்பும் திராணி இருந்தா, தெம்பும் திராணி இருந்தா இந்த வலது பக்கம் ஜெயக்குமார், இடது பக்கம் செங்கோட்டையனை வச்சு பிரஸ் மீட் கொடுங்க. கட்சி உங்க கண்ட்ரோல்ல இருக்கா? தெம்பு திராணி இருந்தா உங்களை வேலை உங்க கட்சியை விட்டே போன்னு சொல்லி ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. தெம்பும் திராணி இருந்தா பாஜகவோடு என்றும் கூட்டணியில் மறுபடியும் சொல்லுங்க, பிரஸ் மீட் வைத்து தெம்பும் திராணி இருக்கு, பாஜகவோடு என்றும் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத சொல்லுங்களேன். அப்ப இதெல்லாம் மக்கள் கேட்கல, இல்ல மக்களுக்கு தெரியும். ஆகவே நம்ம என்ன சொல்றோம், முதலில் மக்கள் சார்ந்த அரசியலுக்கு வாங்கன்ற, மக்கள் தேவை சார்ந்த அரசியலுக்கு வாங்க. இன்னைக்கு வந்து ஆளுநருக்கு வந்து பவர் இல்ல, ஆளுநருக்கு ஒண்ணுமே கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் பவர்னு சொல்லி உச்சநீதிமன்றம் நெத்தியடி தீர்ப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அதை பாராட்டுங்க, அதுக்குள்ள வந்து பேசுங்க. ஆளுநருக்கு எதிரான கருத்துக்களை கருத்து சொல்லுங்க. ஆளுநரே பதவி விலக வேண்டும் என்று போராட்டம் நடத்துங்க. எதிர்கட்சி தானே நீங்க. ஆளுநர் மாளிகை முன் முற்றுகை போராட்டம் நடத்துங்க, உடனே ஓலா புக் பண்ணி கிளம்புங்கன்னு சொல்லுங்க. இப்ப இதெல்லாம் சொல்லாமல் தெம்புந்திராணி யாருக்கு சொல்றீங்கன்னு கேட்கிறேன்.
வக்ஃப் சட்ட திருத்த மசோதா இதில் வந்து எதிர்கட்சிகள் கடும் எதிர்ப்புக்கு இடையே இரு அவையிலையும் நிறைவேற்றிட்டாங்க. அப்புறம் ஜனாதிபதிக்கு ஒப்புதல் அனுப்புனாங்க, அவங்களும் ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. இப்போ அரசு இதுலேயும் வந்துருச்சு. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போயிருக்கீங்க. இதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்கும்?
வக்குப் திருத்த சட்டத்தை நீங்கள் அமுல்படுத்தினாலும் அதை செயல்படுத்தக்கூடிய இடத்துல இருப்பது அந்தந்த மாநிலங்கள் தான், அந்தந்த மாநிலங்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு மாநிலங்களும் வக்குப் வாரியம் இருக்கிறது. இப்போ ஏற்கனவே நீங்கள் குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்தீங்களே, அதை யாரு அமுல்படுத்தணும்? மாநிலங்கள் தானே. அதற்கு இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் சொல்லக்கூடிய CAA அதை அமுல்படுத்த வேண்டும் என்றால் நீங்கள் முதல்ல NPR கணக்கெடுக்கணும், அப்புறம் NRCயை நீங்கள் அமுல்படுத்தணும், நான் மக்கள் தொகை கணக்கெடுப்பை நீங்கள் ரிஜிஸ்டரை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். அதை செயல்படுத்த மாட்டோம் என்று, அனுமதிக்க மாட்டோம் என்று பல்வேறு மாநிலங்களில் தனி தீர்மானமே கொண்டு வந்தாங்க. இப்போ இன்னைக்கு வந்து வக்குப் திருத்த சட்டத்தை நாங்கள் அமுல்படுத்த மாட்டோம், ஏற்றுக்கொள்ள மாட்டோம்ங்கிற இடத்துக்கு ஒவ்வொரு மாநிலம் வந்துட்டாங்க. எப்படி நிறைவேற்றுவீங்க நீங்க? ஆனால் நீங்க ஆளுகின்ற மாநிலங்கள் நிறைவேற்றுவீங்க. உத்தரப்பிரதேசத்தில் அது நிறைவேற்றப்படும். ஏன்னா உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. உத்தரகாண்டில் நிறைவேற்றப்படும். உத்தரப்பிரதேசம் பெரும்பான்மையாக பாதிக்கும். என்றால் அங்கு 2 லட்சம் ஏக்கர் வக்குப் இடங்கள் இருக்குது. மகாராஷ்டிரால இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அம்பானி வீடு முதற்கொண்டு வக்குப் இடத்துல தான் இருக்கு, அங்கு நிறைவேற்றப்படும். பாஜக ஆளாத மாநிலங்களில் இது ஒரு பெரிய சர்ச்சை தான். பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் இது நிறைவேற்றுவாங்க, ஒரு பெரிய அளவில் நிறைவேற்ற செய்வாங்க. அதனால வந்து இது வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்களில் ஒரு மாதிரியும் ஆளாத மாநிலங்களில் ஒரு மாதிரியும் தான் இது இருக்கும். கண்டிப்பாக பெரும்பான்மை எனக்கு தெரிஞ்சு தென்னிந்தியாவில் நிறைவேற்ற மாட்டாங்க. தென்னிந்தியாவில் கர்நாடகாலேயோ அல்லது தமிழ்நாட்டிலேயோ ஹரியானாவிலேயோ ஏன் ஆந்திராவில் கூட நிறைவேற்றுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்கு. அப்போ வட மாநிலங்களில் நிச்சயமாக ஒரு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்தும். அதை நோக்கி தான் இன்னைக்கு நகர்ந்திருக்கிறார்கள். இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் கூட அஸ்ஸாமில் பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியிருக்கு, தமிழ்நாட்டில் ஏற்படுத்தியிருக்கா? கிடையாது. அப்போ இது எல்லாமே வந்து ஒரு சிறுபான்மை மக்களை மிரட்டி பார்க்கின்ற, அவர்களை அச்சுறுத்தி பார்க்கின்ற ஒரு விஷயம்தான். இந்த சட்டத்தை வைத்து அவர்கள் மேலும் மேலும் அச்சுறுத்தி வாக்கு வங்கிகளை உருவாக்கி அவர்கள் லாபம் எடுக்கக்கூடிய இடத்துக்கு தான் நகர்வார்களே ஒழிய இதை வச்சு அவங்க ஒன்றும் பெருசாக பண்ண போறதில்லை. இது அவர்கள் தனக்கு தேவையான லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலை தான் செய்வாங்க, அவ்வளவுதான்.
பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி, நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.